டாஸ்மாக்ல வந்து அது தவறான வழிநடத்தல் இருந்திருக்கு, தவறான பிரச்சனைகள், தவறானவங்க காசு சம்பாரிச்சுட்டு போயிட்டான். இன்னைக்கு கெட்ட பேர் யாரு வாங்குறது? ஆட்சிக்கு தான் கெட்ட பேர். அதே மாதிரி மணல்ல தவறானவன் காசு சம்பாரிச்சுட்டு போயிட்டான், இன்னைக்கு கெட்ட பேர் யாருக்கு வந்தது? ஆட்சிக்கு வந்தது. இது ஆரம்ப கட்டத்திலேயே இதை வந்து ஒழுங்குபடுத்தி இருந்தா இந்த பிரச்சனை நமக்கு வந்திருக்காதுங்க. அதைத்தான் நம்ம வந்து சொல்ல வர்றோம். தொடர்ந்து தவறு யாரு செஞ்சாலும் சொல்லத்தான் போறோம். அது யாரா இருக்கட்டும், யாவ- யா- எந்த கொம்பனா இருந்தாலும் திமுக ல தொண்டன் தாங்க. தலைவர் கல தலைவர் தளபதி யாரு? சின்னவர். இவங்க தான் அரசியல். இவங்களுக்கு கீழே உள்ளவங்க எல்லாமே தொண்டர்கள் தான். அவங்க அவங்க ரெண்டு பேரும் நினைக்கலாம், என்னங்க வாரிசர் இல்லைங்க. இன்னைக்கு திமுக ல வந்து யாரு நீங்க வந்து பொறுப்புல போட்டாலும் அவங்க எல்லாம் அவங்க சொல்றதை யாரும் கேட்க போறதில்ல. இன்னைக்கு தலைவர் சொல்றாரு, சின்னவர் சொல்றாருன்னா அதை ஏத்துக்கிற மனநிலை எல்லாத்துக்குமே வந்துரும். இன்னைக்கு எனக்கு என்ன வேண்டுதல் அப்படின்னா, சேகர் பாபா இருக்கட்டும், ஏவா வேலுவா இருக்கட்டும், நீங்க கொஞ்சம் இறங்கி வாங்க, கட்சிக்காரன் இறங்கி வாங்க.